இன்னும் சில ஆண்டுகள்ல வெளிவர போற ஒரு மாத்திரையின் மூலமா மனிதர்கள் நூற்றி ஐம்பது வயசு வரைக்கும் உயிர் வாழ முடியும்னு ஒரு ஆச்சரியமான தகவல் ஒன்று கடந்த செப்டம்பர் மாதம் வெளியிடப்பட்டுச்சு. அதை பத்தின தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மனிதர்களை பொறுத்த வரைக்கும் வயசுங்கிற ஒரு விஷயம் எப்பவுமே ப்ராப்ளமான ஒன்னாதான் பார்க்கப்பட்டு வருது. இதை age is no friend of human பாடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வயது அதிகமாக அதிகமாக மனிதர்களோட தோற்றத்திலையும் சரி அவங்களோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த்லையும் சரி பல்வேறு மாற்றங்கள் ஏற்படுன்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். மனிதர்கள் மட்டும் இல்லாம எல்லா உயிரினமுமே இந்த வயது முதிர்வின் காரணமா பாதிக்கப்பட்டுட்டு தான் வருது. இந்த வயது முதிர்வை தவிர்ப்பதற்காக anti aging ப்ராசஸ்ல பல காலமாவே பல்வேறு ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டு வருது. அந்த வகையில சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆராய்ச்சியின் மூலமா ஒரு மாத்திரையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மாத்திரையை சாப்பிட்டா மனிதர்களால கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழ முடியும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம செயலிழந்து போன உடல் உறுப்புகளை கூட மறுபடியும் இந்த மாத்திரை செயல்பட வைக்கணும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த மாத்திரையை யாரு கண்டுபிடிச்சாங்கன்றத பத்தி பார்க்கலாம். ஹார்வர்ட் ப்ரொஃபஸரான டேவிட் சின்க்ளரும் ஆஸ்திரேலியாவில் இருக்க யூனிவர்சிட்டி ஆஃப் சவுத் வேல்ஸை சேர்ந்த ஆராய்ச்சி குழு ஒன்றும் சேர்ந்து தான் இந்த மாத்திரையை உருவாக்கியிருக்காங்க. இந்த மாத்திரையை உருவாக்கிய முக்கியமான நபரா பார்க்கப்படுற டாக்டர் சின்க்ளரோட கருத்துப்படி வயது முதிர்வை இந்த மாத்திரை தடுப்பதுன்னு மட்டும் இல்லாம இந்த மாத்திரை செல்களையும் ரீஜெனரேட் பண்றதால செயலிழந்து போன உடல் உறுப்புகளை கூட இது செயல்பட வைக்கும்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமா பேரலிசிஸ் மாதிரியான கை கால்கள் வேலை செய்யாம போற கண்டிஷனால பாதிக்கப்பட்டவங்களும் இந்த டேப்லெட்டை எடுத்துக்கும் போது அவங்களால மறுபடியும் ஒரு நார்மல் லைஃபை லீட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காரு டாக்டர் சின்க்ளர். அது மட்டும் இல்லாம இந்த மாத்திரை உருவாக்கப்பட்ட கெமிக்கல் பத்தியும் அவரு வெளிப்படையாவே அறிவிச்சிட்டாரு. நிக்கோடைனமைட் அடெனின் டைனுக்ளியோடைட், சுருக்கமா என்ஏடின்னு சொல்லப்படுற கெமிக்கல் தான் இதோட பேஸா செயல்படுதுன்னு அவர் வெளிப்படையா அறிவிச்சிருக்காரு. காரணம், இந்த கெமிக்கல் தான் மனித உடலுக்கு தேவையான எனர்ஜியை ஜெனரேட் பண்ற கேப்பபிலிட்டியை கொண்டிருக்குன்னு ஒரு தகவலை முன்வைக்கிறாரு டாக்டர் சின்க்ளர். இந்த கெமிக்கல் பார்க்கின்சன் டிசீஸ்க்கான ட்ரீட்மெண்ட்ல ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டு வருதுங்கிறது ஒரு கூடுதல் தகவல். தற்போதைய சூழ்நிலையில இந்த மருந்தை எலிகளுக்கு கொடுத்து சோதனை செய்யப்பட்டிருக்கு. அந்த சோதனையில எலிகள் வழக்கத்தை விட பத்து சதவீதம் அதிகமான நாட்களுக்கு உயிர் வாழ்ந்தது கண்டறியப்பட்டிருக்கு. அதே மாதிரி எலிகள்ல வயதாவதால ஏற்படுற ஹேர் லாஸும் இந்த மருந்தை உபயோகப்படுத்தும் போது குறைந்திருப்பதும் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த டேப்லெட்டை இன்னமும் ஹியூமன் டெஸ்டுக்கு கொண்டு போகல. ஆனா இதை கண்டுபிடிச்ச சின்க்ளர் இதை எப்பவோ பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாராம். அதன் விளைவா அவர் இருபத்தி நான்கு வருடங்கள் இளமையா உணர்வதாகவும் அறிவிச்சிருக்காரு. சின்க்ளர் இந்த மாத்திரையை அவருடன் மட்டும் இல்லாம உறவினர் ஒருத்தருக்கும் இதை உபயோகப்படுத்த கொடுத்திருக்காரு. அவங்க யாருன்னா நாற்பது வயசு கடந்த, அதுவும் மெனோபாஸோட ஆரம்ப நிலையில இருந்த ஒரு பெண்மணி. ஆச்சரியப்படும் விதத்துல இவங்க அந்த டேப்லெட்டை எடுத்துக்கிட்டதுக்கு பின்னாடி மறுபடியும் அவங்க ஃபெர்டிலிட்டி ஸ்டேஜுக்கு திரும்பி இருப்பதா தெரிவிக்கப்படுது. முன்ன சொன்ன மாதிரி இப்போ வரைக்குமே இந்த மாத்திரை எலிகள்ல டெஸ்ட் பண்ணதான் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்த கட்டமா கூடிய விரைவில் மனிதர்களை வச்சும் ஆராய்ச்சிகள் ஆரம்பிக்க போறாங்க. அந்த சோதனை மட்டும் வெற்றி அடைஞ்சா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுலேயே இதை பப்ளிக் யூசேஜுக்கு கொண்டு வர ஐடியாலையும் இருக்காங்க இந்த குழு. ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபதுல மட்டும் இந்த மாத்திரை விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டா இதோட விலை என்னங்கிற கேள்விக்கான விடையும் நமக்கு ஆச்சரியத்தை தான் கொடுக்குது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபதுல விற்பனைக்கு வர்ற ஒரு மாத்திரையோட விலைன்றது ஒரு காஃபியோட விலை தான் இருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது ஒரு மாத்திரையோட விலை மேக்சிமம் அஞ்சு டாலர்களுக்குள்ள தான் இருக்குன்றது ஒரு ஆச்சரியமான தகவல். இந்த நியூஸ் பத்தின ஒரு ஆர்டிகல் லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், விருப்பம் இருந்தா படிச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.